500 ரூபாய். துணி துவைக்கிறதுக்கு 500 ரூபாய், பாத்திரம் தேய்க்கிறதுக்கு 500 ரூபாய். அந்த பசங்க டியூஷன் சொல்லி கொடுக்கணும் எவ்வளோ? 300 ரூபாய். 1300 ரூபாய். சரியா? உங்க அம்மா குறைஞ்சபட்சம் வச்சுக்க ஒரு மாசம் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க வீட்டுல. ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அந்த அம்மாவை போயிட்டு எங்க அம்மா ஒண்ணு செய்யல, வீட்டுல உட்காந்துருந்தா எம்ம கோவம் வருமா வராத பாப்பா? இப்ப வந்து நீங்க எல்லாம் பிறந்தீங்கல்ல, உங்களை கொண்டு போய் உங்க அம்மா எங்க கொண்டு போய் விட்டுக்கணும்? முறையா பால்வாடி கொண்டு போய் விட்டுக்கணும். கிரஷ் எவ்வளவு ஃபீஸ் அங்க ஒரு பிள்ளைக்கு? மாசம் 5000 ரூபாய். சென்னையில இன்னைக்கு ஒரு குழந்தை கொண்டு போய் ஒரு கிரஷ் நல்ல நல்ல அப்படி நல்ல மாடர்னான ஒரு கிரஷ் கொண்டு போய் விடுனா எவ்வளவு ஒரு பிள்ளைக்கு? உங்க அம்மா எங்க கொண்டு போய் விட்டாங்க உங்களை? யார் பார்த்தா? ஏன் விட்டாங்க?
எங்க அம்மா வேலைக்கு போறாங்க.
இவங்க அம்மா வேலைக்கு போறதுனால எவ்வளவு செலவு பண்ணி விட்டாங்க?
தெரியல சார்.
நீ கேட்டு வா எவ்வளவு, சரியா? அது சொல்லணும்
கிறிஸ்டின்.
இதுல, சரியா? அப்ப இவங்க அம்மா வேலைக்கு போறதுனால ஒரு கிரஷ்ல இவ்வளவு விட்டுருக்காங்க. அப்ப அதுக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? அன்னைக்கு 2000 ரூபாய் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அந்த 2000 ரூபாய் நமக்கு யார் சேவ் பண்ணி தரா? அம்மா தராங்க. சோ அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுவே உங்க வீட்டுல யாராவது உங்க அம்மா என்ன செய்யறாங்க? எங்க அம்மா ஏர்ன் பண்றாங்க. எவ்வளவு ஏர்ன் பண்றாங்க? எங்க அம்மா மாசம் 2000 ரூபாய் 2500 ரூபாய் ஏர்ன் பண்றாங்க. என்ன வேலை செய்யறாங்க? எங்க வீட்டுல வேலை செய்யறாங்க. என்ன வீட்டு வேலை? அப்ப வீட்டுல வேலை செய்யற வேலை இல்லையா? வீட்டுல பாத்திரம் தேய்க்கிற வேலை இல்லையா? துணி துவைக்கிற வேலை இல்லையா? எங்க சாப்பாடு போடுறது வேலை இல்லையா? எங்க துணி துவைக்கிற வேலை இல்லையா? எங்க பாடம் சொல்லி கொடுக்குற வேலை இல்லையா? கேட்கணும் நம்ம. நான் அக்கா சொல்ற உண்மையா பொய்யா பாப்பா? அப்ப நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, லேடிஸ் செய்யற வேலையெல்லாம் வேலையே கிடையாது, ஆம்பளைங்க செய்யற வேலை மட்டும்தான் வேலை. அப்படியா? இப்ப நம்ம அப்பா வேலைக்கு போயிட்டு வர்றாரு, நம்ம அம்மா சோறு போடணும், நம்ம அப்பா எப்படி வேலை செய்யறாரு? அப்ப சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம். இப்ப நீ அப்பா எப்படி தெரியுமா, நேரா கிளம்ப ஆபீஸ் போறாரு, உட்காந்து ஃபேன் கடையில உட்காராரு, ஃபைல் எடு, நோட் எடு, ஆச்சு, டீ கொடு, டீ கொடு, வெளியே போய் தம் அடிக்கணும். இந்த மாதிரி சாப்பாடு ஒரு டிஃபன் can திறக்கிறாங்க, சாப்பாடு எடுத்து திருப்பி ஃபேன் கடையில உட்காராங்க, திருப்பி ஒரு டீ ஒரு தம்மு, சாயங்காலம் வீட்டுக்கு வர்றாரு. ஏய் என்ன அப்படி இப்படி கிடக்கு, என்ன எதுவும் செய்யல? இது அப்பா. அம்மால காலையில இடிக்கிறான், காலையில இடிக்கிறான், கிச்சன் போய் பார்த்து நிற்கிறாங்க, அப்படியே வீடு போடுறாங்க, இங்க வந்து ஒரு துணியை துவைக்கிறாங்க, கிளம்பி ஸ்கூல் போ, எங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க, போடுவாங்க. அப்பா போட்டாங்க ஸ்கூலுக்கு. திருப்பி வராங்க, பாத்திரம் அப்படியே கிடக்கு, எல்லா திருப்பி துவைச்சி எடுத்து பாத்திரம் தேய்ச்சி திருப்பி மத்தியானம் தம்பி வராங்க, எம்மா இன்னைக்கு சாப்பாடு ஒரு தம்பி சாப்பாடு, சாயங்காலம் லீக் வரைக்கும் ஏமா எனக்கு பசிக்குதுமா, ஸ்கூல்ல ஒரே பசிக்குது, டிஃபன் கொடு, டிஃபன் கொடு, நூடுல்ஸ் செய், மேகி செய், அரிசி, ஏமா காஃபி எடுத்துட்டு வா. உங்க அம்மா காஃபி தராங்க. உங்க அப்பா வராங்க 7 மணிக்கு, ஏய் எங்க இருக்க? நான் வந்து டீ கொடுத்தாச்சு, நைட்டு சாப்பாடு செய்யணும். அப்புறமா நைட்டு உங்க அம்மா அப்பாடா உங்க அப்பா வந்து எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, சூடா காஃபி எடுத்துட்டு வா. நீ என்ன பண்ற, காய் கொடுக்குறாங்க உங்க அம்மா சாப்பாடு. எனக்கு இந்த காயெல்லாம் பிடிக்காது, நான் இந்த காயெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஸோ நான் அடுத்து அம்மா என்னமா சட்டை இதை வந்து இப்படி துவைச்சு வச்சிருக்க, நீ கேவலமா துவைச்சிருக்க கேள்வி கேட்கும். உங்க அண்ணன் வரான், என்ன இந்த இடத்துல பேண்ட் இவ்வளவு அழுக்க துவைச்சு வச்சிருக்க, தூக்கி போட அம்மா மூஞ்சி. இதுல ரொம்ப கஷ்டமா வேற யார் செய்யறாப்பா? அவன் தானே. சரியா? நம்ம அம்மா நினைச்சக்கூடாது, எந்த நாளாவையும் திட்டக்கூடாது. நம்ம அம்மா தான் நம்ம ரொம்ப மதிக்கணும். அம்மாவை அப்பாவையும் மதிக்கணும். அதை ரொம்ப மதிக்க வேண்டியது யாரு? அம்மாவை தான். அவங்க யார்ட்டா சொல்லி அழ முடியுமா? இப்ப ஒரு நாள் உங்க அம்மா வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு படுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதை யாரும் டிஃபன் செஞ்சு தருவா? அம்மா தான். உடம்பே சரியில்லைன்னா கூட என்ன செய்வாங்க? தலையில யார் கட்டிட்டாவது ஐயோ என்ன செய்யறது அப்படிதான் செஞ்சு ஆகணும். உங்க அப்பா வந்து ஐயோ அம்மா நீ படுமா சாமி, என் தங்கம்ல நீ படுமா, அது எந்த அப்பாவும் செய்வாங்க? உங்க அப்பா செய்வாரா? வெரி நல்ல அப்பா வந்துருக்கிறாங்க.
எங்க அம்மா எங்கன்னா வெளியே போயிட்டா எங்க அப்பா
நல்ல அப்பா இருக்காங்க. ஒரு சில அப்பா செய்ய மாட்டாங்களா பாப்பா? அதனால நம்ம அப்பா அம்மாவை மதிக்கணும், அப்பாவை மதிக்கணும். நம்ம இதெல்லாம் தொடர்ந்து படிக்கணும், நிறைய அறிவு வளர்த்துக்கணும். Not only English. ஸ்கூலுக்கு போனோம், படிச்சோம், Rajini, Suriya, Vijay, cinema, TV, serial, அதையெல்லாம் தாண்டி நம்ம அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்பா பாப்பா அப்பா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா, அப்பா உங்க ஆபீஸ்ல எப்படி இருக்கும், வேலை கஷ்டமா இருக்குமா? ஏன்னா நம்ம பிள்ளை புதுசா கேக்குது. இல்லப்பா நீ உங்க கஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சாதான் நாங்க படிக்க முடியும். அந்த மாதிரி அப்பா அம்மா கஷ்டம் நமக்கு தெரியணும்ல பாப்பா. இந்த ட்ரெஸ் எங்க இருந்து வந்துச்சு, அம்மா எவ்வளவு காசு வாங்குறாங்க, இப்ப அம்மா வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து உனக்கு 235 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப நீ கேட்கணும், அம்மா நீ எனக்கு 225 ரூபாய்க்கு வாங்கி தர, தம்பிக்கு 330 ரூபாய்க்கு வாங்கி தர, உனக்கு 230 ரூபாய்க்கு சேலை எடுத்துக்கிற, அப்பாவுக்கு பேண்ட் ஷர்ட், எவ்வளவு காசு நம்ம வீட்டுல வந்துச்சு? அப்போ எனக்கு இந்த தடவை 234 வாங்க வேண்டாம், நான் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். அம்மா என்ன நினைப்பாங்கன்னா, அப்பா அம்மாவும் பரவாயில்ல நம்ம பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, நம்ம பட்ஜெட் எல்லாம் கனெக்ட் பண்ணி என்ன கேக்குறாங்க. நீ போயிட்டு எனக்கு செயின் வாங்கி கொடு, எனக்கு வாட்ச் வாங்கி கொடு, எங்க கிளாஸ்ல அந்த பொண்ணு எவ்வளவு சூப்பரா தெரியுமா, அந்த மணி எல்லாம் போட்டு வந்துச்சு, உனக்கு அதெல்லாம் தெரியுமாமா, நீ எல்லாம் படிச்சிருக்கியா, நீ எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கியாமா அப்படிலாம் பேச. சரியா? நம்ம வெளிச்சத்துக்கு போய் அப்ப அம்மா நினைக்க தெரியுமா, ஏய் வெளிச்சத்துக்கு போறாங்க பிள்ளைங்க ஒழுக்கமா வளர்றாங்க, அதனாலதான் நம்ம கத்துக்கணும். வெளிச்சத்துக்கு போயிட்டு நீ இங்கிலீஷ் பேச தெரிஞ்சு நல்லா பேசி, ஏய் சும்மா இங்கே அப்படி கூப்பிடலாமா? இங்கிலீஷ் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அப்படி செய்யக்கூடாது. இங்கிலீஷ் கிளாஸ் போன பிள்ளை என் பிள்ளை நல்ல பிள்ளையா வந்து இருக்கு அப்படின்னு அப்பா அம்மா சொல்லும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சாப்பிடும்போது இப்ப எத்தனை பேருக்கு இதுல காயே பிடிக்காது? சும்மா கைத்து ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் காய் பிடிக்காது? ஒரு உட்காந்துருவாங்க ஒரு சேர்ல, என்ன செய்வாங்க? அடி போடுவாங்க பாப்பா. அப்ப நல்லா சாப்பிட்டாதான் நீங்க சேர் என்ன செய்ய முடியும். இப்ப இந்த அண்ணன் இப்படி உட்காந்து குண்டா இருக்கிறான்னா நம்ம பார்த்தா பயமா இருக்கும். சார் பார்த்தா நல்லா ஒல்லியா இருக்காரு, ஸோ நமக்கு என்ன செய்யணும்? ஒரு சேர் உட்கார கலெக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், என்ன செய்யணும்? நமக்கு கம்பீரம் இருக்கணும், ஸ்ட்ரென்த் இருக்கணும். நீங்க இப்ப இங்க இருந்தா முடிஞ்சு போச்சு.